வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விவசாய நிலங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த ஒரு ஏக்கரா வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறரை கிலோமீட்டர் தொலைவில் லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு தடம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரியாலேருந்து ஒரு பதினாறு அடி அகல மண் தடங்க. ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க பஞ்சாயத்து ஏரியாலேருந்துங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடிங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு வடர மாதிரி தென்னந்தோப்புங்க. கிழவரம் வந்து முருங்கை தோப்பு இருக்குதுங்க. தெம்பசை பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுருக்குறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. லோ பட்ஜெட்டில் வாங்கி தோட்டம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க இது. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. காடு வந்து வடசரிவுங்க. தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் வந்து உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு மேற்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்பூசணி போட்டுருக்காங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஎஃப் மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. நம்ம கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டினாலோ நல்லா தண்ணி ஆகுங்க. சுற்றியும் வந்து வெள்ளம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறரை கிலோமீட்டருங்க. Pollachi to Karur main road main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரிங்க. அந்த பஞ்சாயத்து ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டருக்கு வந்து பதினாறு அடி அகல மண் தடங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதை தாராளமாக பண்ணலாங்க. ஆனால் என்ன கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி இந்த ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா போர் ஓட்டினாலே போதுமானதுங்க. ஒரு எட்நூறு அடிக்குள்ளேயே தண்ணி ஆயிருங்க. இந்த ஒரு ஏக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க.
இதே நம்ம உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடிங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.